அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை முழுமையாக பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் திண்டுக்கல் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. இது வந்து தற்காலிகமாக எப்போ விண்ணப்பங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10/1/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஆயுஷ் மருத்துவ அலுவலர் யுனானி அதுக்கு வந்து 2 வேகன்சி இருக்குது, 34,000 ரூபாய் சம்பளம். மருத்துவ வழக்கறிஞர் டிஸ்பென்சர் 750 ரூபா ஒரு நாளைக்கு 5 வேகன்சி இருக்குது. மல்டிபர்பஸ் ஒர்க்கர் வந்து 300 ரூபாய் சம்பளம், எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும், 12 வேகன்சி இருக்குது. அடுத்து வந்து டேட்டா அசிஸ்டண்ட் வந்து தரவு உதவியாளர் ஒரு வேகன்சி இருக்குது, 15,000 ரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. சிகிச்சை உதவியாளர் பெண் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வந்து 15,000 சம்பளம், ஒரு வேகன்சி இருக்குது. Diploma in nursing therapy for certificate issued by government of Tamil Nadu அப்படின்னு, தமிழ்நாடு ஒன்லி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மருத்துவ வழக்கறிஞர் நடமாடும் பழங்குடியின சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வேகன்சி இருக்குது, 750 ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம், டிஃபார்ம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றை ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். இன சுழற்சி மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்ப படிவத்தில் உள்ள விவரங்களை முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்கள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னா www.dindukkal.nic.in அப்படின்ற இணையதளத்தில் நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுட்டு அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு அதில் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி உங்களோட எஜுகேஷனல் டீட்டெயில்ஸு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்டு, அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே வந்து ஜெராக்ஸ் காப்பி வச்சு எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நலசங்கம், மாவட்ட சித்த மருத்துவர் அலுவலகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் அப்படின்ற அட்ரஸ்க்கு வந்து தபால் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ 10/1/2025 மாலை 5 மணிக்குள்ளே கிடைக்குமாறு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து 12 வேகன்சி இருக்குது, முன்னாடியே சொன்ன மாதிரி. அதில் பார்த்திங்கன்னா முன்னுரிமை, அதுக்கப்புறம் வந்து என்ன ஸ்ப்ளிட்டப் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பொது வகுப்பினர், ஆதி திராவிடர், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், பிற்படுத்த வகுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்ப்ளிட்டப் இருக்குது. அதனால் 12 வேகன்சி இருக்குது. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுதான் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டு. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கோ அப்படின்றது அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் நேமு, உங்கள் தகப்பனார் பெயர், பிறந்த தேதி, கல்வி தகுதி எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணுங்கள். என்ன சாதி, ஆதார் எண் மற்றும் கைபேசி, மின்னஞ்சல் முகவரியெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி எல்லாமே போட்டுட்டு இடம் தேதி கொடுத்துட்டு விண்ணப்பதாரரின் கையொப்பத்தில் உங்களோட சைன் போட்டு இதை வந்து 10/1/2025க்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.